வணக்கம், நான் டாக்டர் ஞானம், ஹோமியோபதி மருத்துவர். மீண்டும் உங்களை எல்லாத்தையும் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபியர், பயம். ஆஹ் நம்ம பயத்தினால நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கறது தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் இம்யூனிட்டி வந்து ஃபியர் எவ்வளவு தூரத்துக்கு அழிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நிறைய கோட்ஸ் இல்ல நிறைய வாசகங்கள் படிச்சிருப்பீங்க. பயத்தினால நம்ம உள்ளுணர்வுனாலையும் நம்ம பயத்தினாலையும் எவ்வளவு நெகட்டிவிட்டினால நார்மலா இருக்கக்கூடியவங்களுக்கே புதுசு புதுசா நோய்கள் வர்றதும் தூக்கமின்மை இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்னால பாதிக்கப்படுறதை நம்ம பார்த்திருக்கலாம். ஸோ ஒரு எமோஷன் உடம்பு அளவுல எந்த அளவுக்கு அந்த வீரியத்தன்மையோட செயல்பாட்டோட இருந்துச்சுன்னா ஒரு உடல் நோயை வந்து உண்டு பண்ற அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அஹ் அது எப்படி வந்து ஒரு எமோஷன் நம்ம பிசிக்கலா ஒரு நோயை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பய உணர்வு எப்பெல்லாம் நம்மளுக்குள்ள உள்ள இருந்து வருதோ அப்ப வந்து நம்ம உடல் ரீதியாவும் நிறைய மாற்றங்களை சந்திப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னா ஃபார் சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காஃபி குடிச்சீங்கன்னா புத்துணர்வோட நீங்க இருப்பீங்க. அதே மாதிரிதான் நீங்க ஹாப்பியா இருக்கும்போது ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த ஹார்மோன் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா செரட்டோனின். ஸோ இந்த செரட்டோனின் உடல் ரீதியா எப்பெல்லாம் உற்பத்தி ஆகும் அப்படின்னா நீங்க ஹாப்பியா இருக்கும்போது ஹாப்பி ஹார்மோன்னே பேர் அதுக்கு. ஸோ நீங்க ஹாப்பியா இருக்கும் போதெல்லாம் அந்த செரட்டோனின் உற்பத்தி அதிகமா இருக்கும். டோபமைன் அப்படிங்கிற ஹார்மோனும் ஹாப்பினஸ் கொடுக்கும், இன்ஸ்டன்ட் புத்துணர்வு கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு காஃபி டீ இதெல்லாம் குடிக்கும்போது புத்துணர்வா நம்ம ஃபீல் பண்றதுக்கு ரீசன் என்னன்னா இந்த ஹார்மோன்ஸை வந்து அது மூளையில இன்டியூஸ் பண்ணிருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க என்ன விதமான எமோஷன்ஸை உள்ள வச்சுக்கிறீங்களோ, கோபம் ஆகட்டும், மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இல்ல வந்து பயம், இந்த எந்த விதமான எமோஷன்ஸா இருந்தாலும் கண்டிப்பா உங்க உடல் ரீதியான ப்ராப்ளம்ஸை உண்டு பண்ணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், லாங் டேர்மா வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க இல்ல மன அழுத்தத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா குதிகால பெயின் வரும். ஸோ குதிகால பெயின் வந்து கான்ஸ்டன்டா இருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஈவன் டயபெட்டிக்ஸ், அதாவது நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு வந்து கால் குதிகால் எரிச்சல் நோ வலியெல்லாம் வரும். அது இல்லாம ஹெல்த்தியா இருக்க ஒரு பர்சனுக்கு குதிகால் வலி ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தின் காரணமா வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்மளுடைய பயம் அப்படிங்கிற ஒரு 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 எமோஷன் வந்து கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உள்ளுக்குள்ள நீங்க வந்து ஒரு நெகட்டிவிட்டியோடவே இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ஆஹ் அது ஒரு நல்ல விதமான விளைவை ஏற்படுத்தும் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ நீங்க எவ்வளவு தூரம் பாசிட்டிவா எவ்வளவு தூரம் அந்த பயத்தையெல்லாம் கடந்து எவ்வளவு பாசிட்டிவா உங்களை வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க ஹெல்த்தியா வந்து க்ளோ ஆகணும். கண்டிப்பா உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் உடம்புல பிரதிபலிக்கும். நீங்க ஹாப்பியா இருந்தீங்கன்னா மட்டும்தான் வெளியில அந்த ஹெல்த்திய ஹெல்த்தியான ஒரு விஷயம் வந்து உடம்புல நடக்கும். இல்ல நான் வந்து உள்ளுக்குள்ள சேடா தான் இருப்பேன், வரியோட தான் இருப்பேன், டிப்ரெஷனோட தான் இருப்பேன் அப்படின்னு லாங் ஸ்டாண்டிங்கா உள்ளுக்குள்ள போட்டு நீங்க மன அழுத்தத்தை கொடுத்துட்டு வெளியில நீங்க என்னதான் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டாலும் சரி, எக்ஸசைஸ் பண்ணினீங்கனாலும் சரி, வெளி வெளியில இருந்து ஃபுட் ஆகட்டாலும் சரி, நீங்க வந்து அதெல்லாம் கொடுக்கறது மேபி ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்தலாம். ஆனா உள்ள இருந்து வரக்கூடிய வரக்கூடிய அந்த ஆற்றல் தான் உடம்பு ரீதியா வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும். ஸோ ஒரு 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 பிரபலமான சேயிங் இருக்கு, the food what you eat decides about you அப்படிங்கிற மாதிரி. நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் நீ அப்படிங்கிற மாதிரி தான். நீங்க என்ன எண்ணம் உள்ள வச்சிருக்கீங்களோ அதுதான் நீங்க. ஸோ உங்க லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ், உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, உங்களுக்கு உங்களை பத்தின புரிதல் உங்களுக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான் உங்களுடைய ஹெல்த் தீர்மானிக்கப்படுது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நம்ம இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கேஷுவலா எடுத்துட்டு போயிடும். நிறைய பேருக்கு தூக்கமின்மை இல்லாம இருந்துட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லாங் ஸ்டாண்டிங் ஒரிஸ் இல்ல டிப்ரெஷன் இல்ல மன அழுத்தத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா தூக்கமின்மைங்கிற ப்ராப்ளம் வருது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க நிகழ்காலத்துல வாழ பழகுங்க. மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் பாஸ்ட்ல இருக்காங்க, இல்ல ஃபியூச்சருக்கு போயிருக்காங்க. ஸோ நிகழ்காலம் அப்படிங்கிறது ஒண்ணே கிடையாது. குழந்தைங்க மட்டும்தான் நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்க முடியுது. நீங்களும் குழந்தைங்க மாதிரி இருக்கணும் அப்படின்னா பா ஸோ அந்த குழந்தைங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே ஹாப்பியா இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவங்க வந்து பாஸ்ட பத்தியோ இல்ல ஃபியூச்சரை பத்தியோ பெருசா எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு, கவலை, எந்த விதமான எமோஷன்ஸ்குள்ளயும் மாட்டிக்காம நிகழ்காலத்துல அட் பிரசன்ட்ல அவங்க இருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும்னா பாஸ்ட பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது, அதுல இருக்கக்கூடிய பேடான விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயங்களை ஞாபகத்திலேயே வச்சுட்டு அதோட இருக்கிறது, இல்ல நம்மளுக்கு இப்படி நடந்துருமோ, என் பக்கத்துல இருக்கவங்களுக்கு நடந்துருச்சு நம்மளுக்கு நடந்துருமோ அப்படிங்கிற ஃபியூச்சர் பத்தின ஒரு பயத்தோடவே இருக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம உடல் அளவுலையும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்துட்டு சில விதத்துல அது வெளிப்படுத்துது. ஒண்ணு, ஒரு சிலருக்கு வந்துட்டு உடல் ரீதியா ஒவ்வொரு விதமான நோயா வரும். ஆஹ் ஒரே மாதிரி வரணுங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு தலைவலி வரலாம், ஆஹ் புடனி வலின்னு சொல்லக்கூடிய கழுத்து வலி வரலாம். இதுக்கு வேற வேற ரீசன்ஸ் இருந்தாலும் மெயினா இப்ப எல்லா நோய்க்கான அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா நாளாக நாளாக ஒரு மன அழுத்தம்ங்கிறது மிகப்பெரிய நோயா உருவாகிட்டு இருக்கு. சோ உங்க மன அழுத்தத்தினால உங்க உடலோட நல்ல விஷயங்களையும் இழந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து கடவுளே வந்து ஒரு நல்ல ஒர்க்கிங்கான கண்டிஷன்ல ஒரு மிஷினை கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், அதை வந்து நீங்க மோசம் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். மனசுங்கிற ஒரு ஒரு என்ஜின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வச்சு நீங்க என்ஹான்ஸ் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணுமே ஒழிய அதை விட்டுட்டு நீங்க இன்னுமே வந்து அந்த மிஷினை மோசம் அடைய செய்யக்கூடாது. ஸோ இதை எப்படி வந்து மாத்திக்கலாம் அப்படின்னா நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை பண்றதன் மூலமா ஒரு மன அமைதி கிடைக்கும். மெடிடேஷன் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். தூக்கமின்மை வந்து பொதுவாகவே வந்து பிராணாயாமம் செய்யும் போது தூக்கமின்மை வந்து ரிலீவ் ஆகுதுங்கிறத பார்த்திருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே நீங்க பாத்துருக்கலாம், எல்லாருக்குமே வந்து மருத்துவம் தெரிஞ்சிருந்துச்சு, யோகா பண்ணியிருக்காங்க. சோ இது எல்லாம் தான் நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து எக்ஸசைஸ் யோகா அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு புதுசா பண்ணல. அவங்க வந்து தொன்று தொட்டு அவங்க வாழ்க்கை முறையில தான் நம்ம வந்து இதை எடுத்துட்டு வந்திருக்கோம். சோ அவங்க எல்லாம் ஹெல்த்தியா இருந்தாங்க, வெறும் காத்தை சுவாசிச்சுட்டு வாழ்ந்திருக்காங்க அந்த சித்தர்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு இல்லைனாலும் இன்னைக்கு நம்ம நோய் இல்லாம வாழ்றதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணிக்கிறதுக்கு, அதிகப்படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு உடல் உடல் உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. அதையெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணும்போது தூக்கம் நல்லபடியா வரும். இது கூட உணவையும் நீங்க சேர்ந்து பண்ணும்போது ஆஹ் மீண்டும் வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்வான லைஃபா அமையும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.